பொண்ணு வந்து கை சுப்பிட்டே இருக்கு மேம், விரல் சுப்பிட்டே இருக்கு. அதுக்கு ஏதாவது ஹோமியோபதியில் மருந்து இருக்கா மேம்?
ஓ இருக்கே. ஹோமியோபதியில சின்ன குழந்தைங்க இந்த கட்டை விரல் சுப்புவாங்க, சில பிள்ளைங்க இந்த மாதிரி 2 விரல் 3 விரல்லாம் வச்சு சுப்பிட்டே இருப்பாங்க. இந்த ஹேபிட்டை மாத்துறதுக்கு ஹோமியோபதியில நாட்ரோமியூர் அப்படின்ற ஒரு அற்புதமான மருந்து இருக்கு. இதை வந்து கொஞ்சம் ஹை பொட்டன்சில கொடுக்கும்போது அந்த ஹேபிட்டை ஸ்டாப் பண்ண முடியும். நீங்க பக்கத்துல இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்கன்னா அந்த நாட்ரோமியூர் அந்த குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி பொட்டன்சில கொடுப்பாங்க. நேட்ரமியூர் 1M அப்படின்ற பொட்டன்சி வந்து நம்ம கொடுக்கலாம், சேஃபான பொட்டன்சி தான். ஆனா வாரம் வாரம் ஒரு பவுடர் தான் நம்ம கொடுக்கலாம். வாரத்துல ஒரு பவுடர் டோஸா கிடைக்கும். ஹோமியோபதி மருந்து கடையில வாங்கி வாரம் வாரம் ஒரு பவுடர் அந்த குழந்தைங்க அந்த ஹேபிட்டை கைவிடுற வரைக்கும் கொடுத்துட்டே வாங்க. இல்லைன்னா பக்கத்துல இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இதை விட ஹை பவர் 10mலாம் கொடுக்கலாம். ஆனா அது வந்து டாக்டரை வந்து பார்த்து டாக்டரா கொடுக்கும்போது நீங்க அதை எடுத்துக்கும் போது சேஃபா இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. உங்க குழந்தைங்க கை சூப்புறதை நிறுத்தி.